அனைவருக்கும் வணக்கம். செல்வி ஜெயலலிதா அம்மையார் காலத்தில் அதிமுக எப்படி இருந்ததுன்னா, ஒரு இராணுவ கட்டுப்பாடு கொண்ட கட்சியாக அது இருந்தது என்பது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம், உண்மையும் கூட. ஆனால் இன்னைக்கு வந்து அதிமுகவுடைய நிலைமை எப்படி இருக்குன்னா, பலவீனமாக இருக்கிறது, பல பிரிவுகளாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த நிலைமையில் நேற்றைய தினம் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை எடப்பாடியார் சந்தித்து வருகின்ற தேர்தலில் 2026 தேர்தலில் கூட்டணி அமைப்பை பற்றி பேசியிருக்கிறார். ஆனால் இந்த கூட்டணியினுடைய கருத்துக்கு சில எதிர்ப்புகளும் தெரிவித்து வருவதை நம்ம பார்க்குறோம். நீங்கள் ஜெயக்குமார் எடுத்துட்டிங்கன்னா அவர் அடிக்கடி புலம்புவதை நம்ம பார்த்துருக்கோம். என்ன சொல்வாருன்னா, நான் ராயபுரத்தில் 25 வருஷம் முடிசூடா மன்னனாக இருந்தேன், ஆனால் பாஜகவோடு நான் அங்கே கூட்டு சேர்ந்த பிறகு நான் தோல்விட்டேன் அப்படிங்கிறத அடிக்கடி சொல்லி புலம்புவதை நம்ம பார்த்துருக்குறோம். இன்றைக்கி ஒரு செய்தி என்னன்னா, முன்னாள் அமைச்சர் செம்மலை வந்து ஒரு கருத்து தெரிவித்திருக்கிறார். அது என்னன்னா, இந்த கூட்டணி குறித்து மறுபரிசீலனை செய்யணும் அப்படிங்கிறத அவர் பதிவிட்டிருக்கிறார். அதனால தான் வருகின்ற தேர்தலில் இந்த கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணி நிலையாக இருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகவும் ஒரு அச்சத்தோடு தான் பார்க்கப்படுகின்ற ஒரு செய்தியாக நான் பார்க்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.